இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபின் சரித்திரம் 16வது அதிகாரம் 5வது வசனம். ஆனாலும் நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும். என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும் என்று யோபு தன் நண்பர்களிடம் சொன்னார். யோபு தன் பிள்ளைகளையும் சொத்துக்களையும் தன் சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் இழந்தவனாய் மெலிந்து அவனுடைய சரீரம் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் வாதிக்கப்பட்டு அவனுடைய மாம்சம் பூச்சியினாலும் அடைப்பற்றின புழுதியினாலும் மூடப்பட்டிருந்து தோல் வெடித்து காணப்பட்டது. அவனுடைய எலும்புகள் தோலோடும் மாம்சத்தோடும் ஒட்டி கொண்டிருந்து பற்களை மாத்திரம் மூட கொஞ்சம் தோல் மாத்திரம் தப்பினது என்று சொல்லும் அளவுக்கு அவனுடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் வேதனை அனுபவித்த யோபுவுக்கு அவனுடைய நண்பர்கள் வந்து 7 நாட்கள் ஒன்றும் பேசாமல் அவனோட அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தவர்கள் பிறகு அவன் செய்த பாவத்திற்கு தேவனை தண்டனை கொடுத்திருக்கிறார் என்று மாறி மாறி ஒருவர் பின் ஒருவர் சொன்னது அவனை மிகவும் வேதனைப்படுத்தினது. யோபு தன் நண்பர்களை பார்த்து, நீங்கள் காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள், அலட்டுண்டாக்குகிற தேற்றரவாளர்கள் என்று சொல்லி, நான் இருக்கும் நிலையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு விரோதமாக வார்த்தைகளை கோத்து பேச முடியும். ஆனால் நான் அப்படி செய்யாதபடிக்கு என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன், என் உதடுகளின் அசைவு உங்கள் துக்கத்தை ஆற்றும் என்றான். ஆம், அதைத்தான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை கர்த்தர் தேற்றுகிறார், உயிர்ப்பிக்கிறார். நம்முடைய உதடுகளின் பேச்சு மற்றவர்களுடைய காயங்களை ஆற்றுகிறதாக அமைய வேண்டுமே தவிர அதை அதிகப்படுத்துகிறதாக இருக்கக்கூடாது. ஏற்ற சமயத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று சொல்லப்பட்டபடியே துயரப்பட்ட உள்ளத்துக்கு ஆறுதலாக பேச வேண்டியவர்கள் நாம். இனிய சொற்கள் தேன்கூடு போல ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு மருந்தாக அமையும். துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டு விடுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை அளிக்கவுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அதே தான் நம்மையும் செய்ய சொல்லியிருக்கிறார். பட்டய குத்துக்கள் போல பேசுகிறவர்கள் உண்டு. ஆனால் நம்முடைய வார்த்தை அப்படி இராதபடி மற்றவர்களுடைய காயங்களை ஆற்றுகிறதாக, அவர்களுடைய வேதனையை மாற்றுகிறதாக, அவர்களுடைய இருதயத்துக்கேற்ற மருந்தாக அமையத்தக்க விதத்தில் நம்முடைய பேச்சு, உதடுகளின் அசைவு இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு எப்படி இருக்கிறது என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். மற்றவர்களுடைய காயங்களை ஆற்றுகிறதாக இருக்கிறதா, அல்லது அவர்களுக்கு அலட்டல் உண்டாக்குகிறதாக, காரியத்துக்கு உதவாத வைத்தியர்களாக நாம் இருக்கிறோமா என்று ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய உதடுகளின் அசைவு மற்றவர்களுடைய காயங்களை ஆற்றத்தக்கதாகவும் மற்றவர்களை திடப்படுத்தத்தக்கதான கிருபை தாங்க. இளைப்படைந்தவர்களுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நாங்கள் அறியும்படிக்கு கல்விமானின் நாவை எங்களுக்கு தந்தருளும்படிக்காகவும், காலைதோறும் எங்களை எழுப்பி கற்றுக்கொள்ளுகள் கேட்கிறது போல எங்கள் செவியை கவனிக்கச் செய்யும்படிக்காக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.